வண்டு விழுது, வெளியில் இருப்போம் சரியா? பிறகு வீட்டுக்குள்ளே விழுந்துட்டுனா தூங்க முடியாது. எறும்பு வந்துட்டா. வந்த துணையே. வெளியில் கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஜில்லு ஜில்லுன்னு மழை அடிக்கி. ஏம்மா உங்கள் ஊர்லலாம் மழை இருக்கா? எங்கள் ஊரில் சாரல் விழுதுப்பா, குளிருது. வந்த துணையே வந்த அணையே. குளிருதுப்பா. யாரு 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 இவன் யாரு இவன் கல்ல தூக்கி போறானே. வா இப்போ சாரல்ப்பா. அவங்க ஊரெல்லாம் மழை பெய்யுதா அப்படிப்பாங்க. தூறல் தூறிக்கிட்டே கிளைமேட் வித்தியாசமாக இருக்குப்பா, குளிருது.
தூக்கம் கண்ணில் வரவில்லை, வழி இல்லை. தூக்கம் வருது. லைவை போட்டானே தூக்கம் எங்கேருந்து தான் வருமோ தெரியல, சொர்க்கலோகத்துக்கு போகிற மாதிரி வருது. இன்ஸ்டால ஒரு லைவை போடணும்ப்பா. இதில் இப்போ கமாண்ட் வரல அப்படின்னா இன்ஸ்டா ஐடி போயிட வேண்டியதான். Live இன்ஸ்டால Live போடுவோமா?
உங்கள் ஊர்லலாம் கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே நல்லா சாரல். ஹாய் அண்ணா, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேலையெல்லாம் எப்படி போகுது? ம் பசங்க கூட உட்காந்து இருக்கேன். ஓ அப்படியா, சரி சரி சரி. பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா? கேட்டேன்னு சொல்லுங்கண்ணா. இனிய இரவு வணக்கம் அக்கா. வாங்க பாலக்காடு, எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம்ம். வா வா வசந்தமே சுகம் தரும் சுகம் தரும். ஏன் கன்னத்துல கை வச்சு இருக்கீங்க? கவலை என்ன கவலை? வேலைக்கு போகல. அடுத்த மாதம் வாடகை வந்துட்டு இருபதாந்தேதி எல்லாம் இருக்குல்ல, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. அக்கா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன் தங்கம். அதனால் இருபத்தி ரெண்டாந்தேதி வீட்டு வாடகை கொடுக்கணுமா? தேதி இன்னைக்கு பதினஞ்சா போகுது. நாளைக்கு இன்னும் ஏழு நாள் தான் இருக்குது வாடகை கொடுக்க. எல்லாம் அப்படியே மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அதான் Live வரலாம் மனசே இல்லை. ம் இல்லை இங்கே. ஆமாப்பா, வேலைக்கு போகல. இனி புதன்கிழமைக்கு மேலே தான் போகணும். கால் வேற சுளுக்கிக்கிட்டுப்பா, என்னன்னு தெரியல, நடக்க முடியல. அது வேற ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணும். அடுத்தடுத்து பிரச்சனையாக தான் வருது, என்ன செய்ய. பதினஞ்சு நாளாக ஊரில் தான்ப்பா இருக்கேன் தங்கமே. ம் கால் வலியாக்கா? ஆமாப்பா, என்னமோ கால் முட்டில் சுளுக்குன மாதிரியே இருக்குது. நடக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ம் ம் வாலினி தேய்ச்சேன், தேய்ச்சும் வலி கேட்கல, நடக்க முடியல. உடம்ப நல்லா பாருங்க. உடம்ப நல்லா தான்ப்பா பார்த்துட்டு இருக்கேன். உடம்புக்கெல்லாம் ஒரு குறை வைக்கல தங்கமே. நான் ஆல்ரெடி என்னோட உடம்புக்கு ஒன்றுன்னா உடனே பார்ப்பேன்ப்பா. முதல்ல அப்படி கிடையாது, நான் கண்டுக்கிட மாட்டேன். இப்போ வந்து நம்மளை பார்க்க ஆள் கிடையாது. நம்ம நம்ம உடம்ப சேஃப்டி பார்க்கணுங்கிறதுக்காண்டி பார்ப்பேன். ஏன்னா நம்ம கீழே படுத்தா கஷ்டமே. ஹாய்ப்பா, வாங்க. எந்த ஊர்? சாப்பிட்டாச்சா நீங்கள்? ஆ சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். ஹாய் அண்ணா, தமிழில் போடுங்க, நான் இங்கிலீஷ் வேண்டாம், நான் தமிழ் தமிழ். ஹாய் போட்டிருக்கீங்க, தமிழில் போடுங்கப்பா. சாரல் விழுதுப்பா, இதான் குளிர் ஜாஸ்தியாக இருக்குது. முதல்ல Live போட்டால் தூக்கமே வராது. இப்போ Live போட்டாலே தூக்கம்தான் வருது. எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியல தூக்கம். ஏப்பா கண்ணுக்குள் நீதான் கண்மூடி பார்த்தான், நெஞ்சுக்குள் நீதான் என்னானதோ ஏதானதோ சொல் சொல். ஐயோ காத்த பாருங்கப்பா, குளிர் காத்து. காத்து சூப்பரா அடிக்குப்பா. சிக்கு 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 வந்த பொண்ணு சிங்கத்துக்கு அமைஞ்ச கண்ணே. ம்.
தூக்கம் வந்து விட்டது. பாய்ப்பா. தூக்கம் எதுக்கு இப்படி வருதுன்னே தெரியல. பாய்ப்பா, தூங்க போகிறேன். Bye bye, good night.